Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு புதிய கற்பனையை கற்றுக் கொடுக்கிறார். அந்த கற்பனை என்னவென்று பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. 1 யோவானின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதில் 5வது வசனத்தை வாசித்து பாருங்களே. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிகிறோம். அதாவது நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கிறதற்கு ஒரே ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? அவருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். அவருடைய வசனத்தை நம்ம கை கொள்ள வேண்டும். அந்த வசனத்துல என்னெல்லாம் எழுதியிருக்குதோ அந்த வசனத்தின் பிரகாரம் நடக்க வேண்டும். அந்த வசனத்துல என்னெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அதன் பிரகாரம் நீங்கள் நடக்க வேண்டும். நீங்கள் அந்த வசனத்தின் பிரகாரம், அந்த கட்டளையின் பிரகாரம், அந்த தீர்மானத்தின் பிரகாரம் நீங்கள் சரியாய் நடப்பீர்களானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு உங்களுக்குள்ளும் உங்கள் குடும்பத்திற்குள்ளும் உங்க பிள்ளைகளுக்குள்ளும் பூரணப்படுமா? பூரணம்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கும், நன்மை நிறைஞ்சிருக்கும், பாக்கியங்கள் நிறைஞ்சிருக்கும், எல்லா குறைவுகளும் ஒளிந்திருக்கும், அநேக வியாதிகள் மாறியிருக்கும், பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கட்டளையிட்டிருப்பாராம். அவருடைய அன்பு உங்கள் மேல அதிகமாய் வைக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய அன்பு உங்கள் மேல பூரணப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வசனத்தை கை கொள்ள வேண்டும். அப்பதான் நீங்கள் கிறிஸ்துவர்கள் என்கின்ற ஒரு அடையாளத்தை தரிக்க முடியும். அதாவது உங்களை வஞ்சிக்கிறதற்கு வியாதியோ பிரச்சனையோ கண்ணீரோ துக்கமோ உங்களை தேடி வருமானால் அப்ப என்ன தெரியுமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுவார், எவன் மேல என்னுடைய அன்பு என்கின்ற முத்திரை இருக்கிறதோ அவனை யாரும் தொடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லுவார். யாரு மேல என்னுடைய அன்பு என்கின்ற முத்திரை இருக்கிறதோ அவனிடத்துல பஞ்சம் போகக்கூடாது, கஷ்டம் போகக்கூடாது, கவலை போகக்கூடாது, நெருக்கம் போகக்கூடாது, தவிப்பு போகக்கூடாதுன்னு கட்டளையிடுவார். நீங்கள் கிறிஸ்துவன் என்றதற்கு ஒரே ஒரு அடையாளம் அவருடைய வேத வசனத்தில் நீங்கள் தியானமாய் இருக்க வேண்டும். அந்த வேத வசனத்தை கை கொண்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடக்க வேண்டும். அப்பதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு உங்களுக்குள்ளும் உங்கள் குடும்பத்திற்குள்ளும் உங்களுடைய வேலையிலும் உங்களுடைய வருமானத்திலும் உங்களுடைய ஆசீர்வாதத்திலும் பூரணப்படும். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? பாருங்க என்ன அழகா இந்த வேத வசனம் கற்றுக் கொடுக்கிறது என்று. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிற இடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். அவருடைய அன்பு உங்க மேல பூரணப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா கஷ்டம் இருக்காது, கவலை இருக்காது, வறுமை இருக்காது, சஞ்சலங்கள் இருக்காது, பாடுகள் இருக்காது, நெருக்கங்கள் இருக்காது, அநேக எதிர்ப்புகள் இருக்காது, போட்டிகள் இருக்காது, பொறாமைகள் இருக்காது, வைத்தறிச்சல் இருக்காது. இது எல்லாவற்றையும் மாத்தி என்ன தெரியுமா சொல்றாரு? நீ கிறிஸ்துவன். எப்படி? வேதத்தை வாசிக்கிறதுனால், வேதத்தை தியானிக்கிறதுனால், அந்த வேத வசனத்தின் பிரகாரம் நடக்கிறதுனால் நீ கிறிஸ்துவன்.
கிறிஸ்துவன் என்கின்ற முத்திரையை நீங்களும் உங்களுடைய குடும்பமும் தரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த வேத வசனத்தை விட்டுவிடக்கூடாது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, இப்பொழுது அது தேவனாய் இருக்கிறது. தெய்வத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது இரவும் பகலும் என்னுடைய வேத வசனத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னார். இன்னைக்கு நீங்கள் பாக்கியவான் பாக்கியவதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வசனத்தை கை கொள்ளுங்கள். வசனத்தை கிடைத்த உடனே உட்கொண்டு உங்களுடைய இருதயமாகிய பலகையிலே எழுதி கொள்ளுங்கள். வசனம்தான் உங்களுக்கு தீபம், வசனம்தான் உங்களுக்கு பாதுகாப்பு, வசனம்தான் உங்களுக்கு நன்மை. இந்த வசனம் தான் அவருடைய அன்பு உங்களுக்கு நேராக கொண்டு வருகிறார். அல்லேலூயா. வசனத்தை விட்டுறாதீங்க. வசனத்தை விட்டா தெய்வத்தை விடுகிறதற்கு சமானம் அது. நீங்கள் இந்த வேதத்தை சுமந்தால் வேதம் உங்களை சுமக்கென்று வேதத்திலே தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. வேதம் உங்களை சுமக்க வேண்டும் என்று சொன்னால் வேத வசனத்தை உங்களுடைய இருதயமாகிய பலகையில் எழுதி கொண்டு சுமந்து கொண்டு நடங்கள். வேதத்தை விட்டுவிட்டால் வேதமும் உங்களையும் உங்கள் குடும்பத்தை விட்டுவிடும் என்று வாசிக்கிறோம் இல்லையா? தேவனுடைய அன்பு உங்களுக்குள் அதிகமாய் பெருக வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய அன்பு உங்களுக்குள் அதிகமாய் பெருகி இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேத வசனத்தை தியானம் பண்ணி பாருங்க. எந்த கஷ்டமும் உங்களை தொடாத போதே அந்நியர்கள் தெரிந்து கொள்வார்கள், மற்ற மனிதர்கள் தெரிந்து கொள்வார்கள், உடைய உறவினர்கள் தெரிந்து கொள்வார்கள், இவன் கிறிஸ்தவன் தான் என்று. அதை தான் இந்த வேத வசனம் சொல்லுகிறது. பாருங்க, அந்த கடைசி பேரால் எழுதப்பட்டிருது, நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். எப்ப நீங்க அறிந்து கொள்ள முடியும்? வேதத்துக்குள் நீங்கள் இருந்தால் வேதம் உங்களுக்குள் இருக்கும். நீங்கள் தெய்வத்துக்குள் இருந்தால் தெய்வம் உங்களுக்குள் இருப்பார். நீங்கள் அவருக்குள் இருக்க இருக்க எந்த சத்துருவின் கிரிகளும் உங்களை தொடவே முடியாது. அதுதான் இந்த வேத வசனம் விளக்கி சொல்லுகிறது. இது உங்களுக்கு கொடுக்கப்படுகிற புது கற்பனை. இந்த வசனத்தினுடைய மெயின் டாபிக் என்ன தெரியுமா? புது கற்பனை. இந்த கற்பனையின் பிரகாரம் நீங்கள் நடந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாய் கர்த்தருடைய அன்பு உங்களுக்குள் பூரணப்பட்டிருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள் பூரணப்பட்டிருக்கும். கர்த்தருடைய அநேக நன்மைகள் உங்களுக்குள் பூரணப்பட்டிருக்கும். இன்னும் என்னென்ன தேவையா இருக்கிறதோ எல்லாம் உங்களுக்குள் சம்பூரணமாய் கொடுக்கப்பட்டிருக்கும். இதற்கு ஒரே ஒரு வழி, வேதத்தை விட்டு விடாதீர்கள். வேதத்தை அதிகமாய் நேசியுங்கள். வேத வசனத்தை அதிகமாய் தேடி வாசியுங்கள். அந்த வேத வசனத்தில் அதிகமாய் பற்றுதலாய் இருங்கள். அந்த வேத வசனத்தை அதிகமாக உங்களுடைய இருதயமாகிய பலகையில் எழுதி கொண்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். நடக்கும் பொழுது கர்த்தருடைய அன்பு உங்களுக்குள் பூரணப்பட்டிருக்கும். அப்பதான் நீங்க கிறிஸ்துவன் என்று வெளியே சொல்லுகிறதற்கு தகுதி உள்ளவர்கள். நான் கிறிஸ்டியன், நான் கிறிஸ்துவன் எதை வச்சு சொல்ல முடியும்? வேதத்தை வாசித்து வேதத்தின் பிரகாரம் நடந்து ஒவ்வொரு காரியத்தையும் வேதத்திலிருந்து கற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடப்பீர்களானால் நிச்சயமாய் கர்த்தருடைய அன்பு உங்களுக்குள் பூரணப்பட்டிருக்கும். போகிற இடத்துல எல்லாம் பூரணத்தை பார்ப்பீங்க, வருகிற இடத்துல எல்லாம் பூரணத்தை பார்ப்பீங்க, நீங்க இருக்கிற இடத்துல எல்லாம் பூரணத்தை பார்ப்பீங்க, பேசுற இடத்துல எல்லாம் பூரணத்தை பார்ப்பீங்க. இன்னும் என்னென்ன காரியத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, நீங்கள் எதிர்பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபத்தை விண்ணப்பத்தை எதுல நீங்க ஏறெடுத்து சொன்னீங்களோ எல்லாத்துலயும் நீங்க பூரணத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வேதத்தை முதலாவது பாருங்கள். நீங்கள் வேதத்தை பார்க்கும் பொழுது, என் தெய்வம் உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்குள் நிச்சயமாய் ஆசீர்வாதங்கள் நன்மைகள் பூரணப்பட்டிருக்கும். கர்த்தர் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் அவருடைய அன்பை உங்க மேல அதிகமாய் பூரணப்படுத்தி நீங்க கிறிஸ்தவன் தான் என்று சொல்லி உங்களுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதத்தையும் பூரணமாய் காத்துக் கொள்வாராக. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதித்து அநேக நன்மையில பூரணப்படுத்தி வைப்பாராக. ஆமென். God bless you.